World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
திருச்செங்கோடு செந்திலையா அவர்கள் வாஸ்து பற்றிய சூட்சமங்களை சொற்பொழிவாற்ற இருக்கிறார். ஐயா அவர்களை சொற்பொழிவாற்ற வருமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
ஜோதிட பிரபஞ்ச குழு நடத்தும் 52வது மாதாந்திர கருத்திற்கு வருகை புரிந்துள்ள ஜோதிடர்கள் மற்றும் ஜோதிட சொந்தங்கள் அனைவர்களையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன். எனக்கு கொடுத்த தலைப்பானது வாஸ்து. வாஸ்துல நம்ம வீடு எப்படி செல்வம் வளர்வதற்கு எப்படி அமைச்சா சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற தலைப்பில் நான் பேச சொல்லேன். முதலாவதாக நம்ம வீட்டில் செல்வம் அதிகரிக்கணும் என்றால் எந்த திசை அப்படின்னா வடக்கு. இந்த வடக்குங்கிறதான் நம்ம வீட்டிலே பணக்கம் ஈர்க்கும் திசை. அதே மாதிரி அடுத்ததாக நமக்கு புகழ் கிடைக்கும் திசை எதுன்னு கேட்டிங்கன்னா கிழக்கு திசை. அதாவது வடக்குங்கிறது பார்த்திங்கன்னா மூத்த குழந்தை, கிழக்குங்கிறது ரெண்டாவது குழந்தை. எப்பவுமே பார்த்திங்கன்னா குரு அப்படின்னா மூத்த குழந்தையை சொல்லுவோம், ரெண்டாவது குழந்தை சுக்கிரன்னு சொல்லுவோம். இப்போது வடக்கு ஒரு வீட்டில் அடைப்பட்டுடுச்சுன்னா அந்த வீட்டில் பணம் தனியாக வராது. அடுத்து பார்த்திங்கன்னா அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய நபர்களுக்கு புத்திசாலி திறமை இருக்காது, அறிவுத்தனம் வேலை செய்யாது, ஞாபக சக்தி அதிகரிக்காது. காரணம் கேட்டீங்கன்னா குருனா மனிதனுடைய மூளை கொடுக்கக்கூடிய கிரகம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மூத்த குழந்தை அப்படிங்கிறது குரு. இப்போ உதாரணத்துக்கு மூத்த குழந்தை இருக்குன்னு வச்சுங்களேன், ஏதாவது நீங்கள் அடம் பிடிச்சது அதை வேணும்னு கேட்டதுன்னா நீங்கள் போய் சொன்னீங்கன்னா வேண்டாங்கன்னு இன்னொரு நாளைக்கு வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னால் ஒத்துக்கும். ஏன்னா அது குரு. ரெண்டாவது குழந்தை எதுன்னு கேட்டிங்கன்னா சுக்கிரன். அந்த ரெண்டாவது குழந்தை நீங்கள் சொன்னீங்கன்னா அதை அடம் பிடிச்சி எப்படியாவது அதை வாங்கி கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லும். காரணம் சுக்கிரன். ஏன்னா சுக்கிரன் தான் பேராசக்காரன். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா எப்போவுமே அந்த ரெண்டாவது குழந்தை அடம் பிடிக்கும். அதுதான் சுக்கிரனை குறிக்கக்கூடியது. கிழக்கு திசை நமக்கு பிரச்சனையாக இருந்தது அப்படின்னா நம்ம வீட்டில் அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய நபர்களுக்கு புகழ் கிடைக்காது. அதே நீங்கள் எப்போ நம்ம வீட்டில் பணத்தடை ஏற்பட்டதுனாலும் அதுக்கு வடக்கு திசை பாருங்கள். இப்படி தான் சேலத்தில் ஒரு கிளைண்ட்டு வீட்டுக்கு போயிருந்தேன், அவரோட விஐபி. ஸோ அந்த வடக்கு பகுதி என்ன பண்ணிட்டாரு, கார் செட்டு ஒன்று போட்டிருக்கார். அதை இழத்து கொஞ்சம் கிழக்கு திசை வரைக்கும் வச்சுட்டார். ஆனால் அந்த கார் செட்டு போட்டதுலேருந்து மூத்த குழந்தை நல்லா படிச்சுட்டு இருக்கிற குழந்தை படிப்பு வரவில்லை. அப்போ ரெண்டாவது பார்த்திங்கன்னா கொடுத்த பணம் திருப்பி வரல, ஏமாந்துட்டார். ஸோ அப்போ நம்ம போய் பார்த்தோம். அப்போ பார்க்கும்பொழுது வடக்கு திசைக்கு சார் இப்போ தான் ஒரு கார் வாங்கினேன், கார் பார்த்திங்கன்னா வெளியில் நிறுத்த முடியல, ஒரு செட்டு ஒன்று போட்டேன், கொஞ்சம் நீட்டி போட்டதுனால இந்த ப்ராப்ளம் வருது சார், இதை முதல்ல எடுத்துருங்கன்னு சொன்னேன். அதை எடுத்ததுக்கு அப்புறம் தான் அந்த குழந்தையினுடைய செயல்பாடுகள் நல்ல நல்ல விதமாக நடக்க ஆரம்பிச்சது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் நிறைய என்ன சொல்கிறாங்கன்னா, சார் நான் பணத்தை கொடுத்து ஏமாந்துட்டேன் அப்படின்னு அதிகப்படியான வாடிக்கையாளர் சொல்கிறாங்க. அது என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வடமேற்கு பகுதி. வடமேற்கு பகுதி தான் பணக்கம் ஈர்க்கும் சக்தி கொண்ட திசை. இப்போது அந்த வீட்டில் நீங்கள் பள்ளம் பண்ணிட்டாலோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா காம்பவுண்டு சுவரோட ஒட்டி வீடு அட்டாச் பண்ணி கட்டிட்டீங்கனாலோ கண்டிப்பாக பண விஷயத்தில் ஏமாந்து போயிடுவீங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வாஸ்து பகவானுடைய தலை எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா வடகிழக்கு பகுதி இருக்குது. அவர் வந்து மூச்சு விடும்போது பார்த்தீங்கன்னா அது என்ன பண்ணும், ஒரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு பகுதி போகும், இன்னொரு திசை எதுன்னு கேட்டிங்கன்னா வடமேற்கு திசையில் போகும். அந்த இடத்துல நீங்கள் சரியாக அமைச்சிட்டிங்கன்னா மூச்சு போயிட்டு ரிட்டன் வராது. அப்போ என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, கொடுத்த பணம் போயிடுச்சுன்னா மறுபடியும் திருப்பி உங்ககிட்ட வந்து சேராது. அப்போ எக்காரணத்தை கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வடமேற்கு திசையை கவனமாக பார்த்து கட்டுங்க, சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிறையா வீடுகளில் பார்க்கும் பொழுது என்ன பண்ணுறான்னு கேட்டிங்கன்னா, இந்த வெத்தலை கொடியே வச்சுருக்காங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா சங்கு பூ செடி வச்சுருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரண்டை செடி வச்சுருக்காங்க. இதெல்லாம் வீட்டு மேலே நிறைய விட்டுறாங்க. அதாவது வெத்தலை கொடி வந்து வீட்டு மேலே விடுறது, சங்கு பூ செடி வீட்டு மேலே விடுறது, இதெல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ இது மிகப்பெரிய பாதிப்பு கொடுக்கும். சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சேலத்தில் ஒரு ஏரியாவில் வாஸ்து பார்க்க போயிருந்தேன். அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த வீடு வாஸ்து பார்த்த பொழுது ஏற்று வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சங்கு பூ செடி வச்சுருந்தாங்க. அப்போ நான் சொன்னேன், சார் அந்த ஏற்று வீட்டுக்காரங்க பாருங்கள் சங்கு பூ செடி வச்சுருக்காங்க, அந்த பெண்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு கொடுக்கும் அப்படின்னு சொன்னேன். ஸோ அந்த பெண் பக்கத்துல இருந்து நான் கவனிக்கலை. உடனே அந்த பெண் அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, வீடுங்கிறது சுக்கிரனை குறிக்கக்கூடிய கிரகம். அதே மாதிரி நம்ம வீட்டில் மேலே போடக்கூடிய அனைத்தும் ராகுட எனர்ஜி கொண்டது. ஸோ அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ராவன் ரெண்டும் காம்பினேஷன் ஆகும். அப்போ கண்டிப்பாக அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை கொடுக்க ஆரம்பிக்கும், சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாம் மாடர்ன் கிச்சன் கட்டுறாங்க. வீடு ஒரு பக்கம் இருக்கும், கிச்சன் அவுட் ஆஃப் கிச்சன் கட்டுறாங்க. ஸோ இந்த மாதிரி கட்டினீங்கன்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய கணவன் மனைவிக்கு ஒற்றுமை இருக்காது, சரிங்களா? ஏன் அப்படின்னா கிச்சன்கிறது யாரை கொடுக்குற ரெண்டு கிரகம், ஒன்று செவ்வாயும் இன்னொன்று சந்திரன். ஏன்னா உணவுனா சந்திரனை கொடுக்கக்கூடியது, அடுப்புங்கிறது செவ்வாயை குறிக்கக்கூடியது. கணவர்னால் செவ்வாய் தான். இப்போ நீங்கள் அவுட் ஆஃப் கிச்சன் கட்டினீங்கன்னா கண்டிப்பாக என்ன பண்ணும், கணவன் மனைவிக்கு இருவருக்கும் ஒற்றுமை இருக்காது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஓப்பன் கிச்சன் கட்டுறாங்க. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்குங்க, அதாவது பெண்கள் சமைக்கும் போது ஆண்கள் போய் பெண்ணோட முகத்தை பார்க்கக்கூடாது. அதனால தான் பழைய காலத்தில் பார்த்தீங்கன்னா சமைக்கிற கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி செவுரு கட்டுவாங்க, சரிங்களா? இப்போ எல்லாம் ஓப்பன் கிச்சன் கட்டுறாங்க. இந்த ஓப்பன் கிச்சன் கட்டாமல் என்னென்னு கேட்டிங்கன்னா, பெண்கள் சமைக்கும் பொழுது பின்னாடி வந்து நம்மளுக்கு குண்டலின் சக்தி என்னக்கூடிய நெருப்பு எரிய ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த முதுகு பார்க்கும் பொழுது கண்டிப்பாக கணவன் மனைவிக்கு இருவருக்கும் அடிக்கடி சண்டை வாக்குவாதம் ஆரம்பிக்கும். அதனால் எக்காரணத்து கொண்டு இந்த ஓப்பன் கிச்சன் கட்டினாதீங்க. இப்படி தான் நாமக்கல்ல ஒரு வீட்டில் வந்து வாஸ்து பார்க்க போயிருந்தேன். அவங்க என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா ஓப்பன் கிச்சன் கட்டியிருந்தாங்க. ரெண்டாவது வந்து டைனிங்களும் அந்த கிச்சன்லாம் போட்டிருந்தாங்க. கிச்சன் வந்து ரொம்ப பெருசாகவே கட்டியிருந்தாங்க. எப்பவுமே ஒரு விஷயம் நல்லா கேட்டுங்க, இருக்கிறதுலே குறுகிய பகுதி கட்ட வேண்டியதான் கிச்சன். கிச்சன் வந்து பெருசாக இருந்தால் அந்த வீட்டில் எப்பயுமே சண்டை வந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த அவுட் ஆஃப் கிச்சன் போடுறீங்க. இந்த அவுட் ஆஃப் கிச்சன் போட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் டைவர்ஸ் வர்றது உறுதி. ஏன் அப்படின்னா வீடுங்கிறது சுக்கிரன், செவ்வாய்ங்கிறது கிச்சன். இது ரெண்டையும் பிரித்து பிரித்து கட்டும் பொழுது கண்டிப்பாக பிரிவினை ஏற்படுத்தும். அதே மாதிரி ஒரு சில பகுதி வீடுகளெல்லாம் பார்த்தீங்கன்னா தெற்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜன்னல் வைப்பது கிடையாது. யார் யார் வீட்டில் வந்து தெற்கே ஜன்னல் வைக்காது இருக்கீங்களோ கண்டிப்பாக அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய பெண்களுக்கு கர்ப்பப்பை பிரச்சனை வரும். ஏன் அப்படின்னா அதனுடைய எனர்ஜின்னு சொல்லுவாங்கல்ல, அதை வந்து தெற்க போனால் தான் நமக்கு வயிறு சம்மந்தமான பிரச்சனை அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய பெண்களுக்கு வராது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பல பகுதியில் பார்க்கும்பொழுது இந்த வாழை மரம் வளர்த்துறாங்க. இந்த வாழை மரம் யார் யார் வீட்டில் வளர்த்துறாங்களோ, வீட்டை ஒட்டியோ அல்லது காம்பவுண்டு சுவர்களோ வளர்த்துனீங்கன்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் வந்து கர்ப்பப்பை பிரச்சனை கண்டிப்பாக வரும், கேன்சர் பேஷண்ட் வரும். இப்படி தான் வந்து ராமநாடத்தில் ஒரு வீட்டில் வாஸ்து பார்க்க போயிருந்தேன். ஸோ அதை வீட்டில் போன உடனே நான் சொல்லிட்டேன், ஏங்க சார் கூட்டிகிட்டு போன ஒரு ஜோதிடர் தான் என்னை கூட்டிகிட்டு போனார். அப்போது அந்த வீட்டில் உள்ள அந்த ஜோதிடர்கிட்ட சொன்னேன், இந்த வீட்டில் கண்டிப்பாக கேன்சர் பேஷண்ட்டு கண்டிப்பாக இருப்பாங்க. ஏன் அப்படின்னா அக்னி மூலையில் யாரெல்லாம் வாழை மரம் வச்சுருக்கிறாங்களோ கண்டிப்பாக அந்த பிரச்சனை வரும். அப்போ உடனே நான் அங்கே வீட்டில் போய் பார்க்கும்பொழுது அந்த அம்மா ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ். அப்போ அந்த அம்மா என்ன சொன்னாங்க தெரியுமா, சார் இப்போ தான் 4 மாதம் ஆச்சு, நான் கேன்சர்லேருந்து ப்யூராக இப்போ தான் வந்திருக்கேன். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா வாழை மரங்கிறது திருவாதிரை நட்சத்திரம், அது ராகுட எனர்ஜி, வீடுங்கிறது சுக்கிரன் தான். சரிங்களா? இப்போ இரண்டுக்கும் காம்பினேஷன் ஆகும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பிரச்சனை கண்டிப்பாக வரும். இதை நான் ஒரு வீடுல கிட்டத்தட்ட ஒரு 10 வீட்டுக்கு பக்கமாக இது நடந்திருக்கு. சரிங்களா? நான் வாஸ்து பார்த்து பார்க்குற வீட்டில் 10 வீட்டுக்கு மேலே இந்த மாதிரி ப்ராப்ளம் நிறையா வந்திருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் பூஜை அறை, இந்த பூஜை அறை அப்படிங்கிறத வந்து சரியாக அமைக்கிறதே கிடையாது. அவங்க அவங்க சௌகரியத்துக்கு போல் எங்கே வேணால் கிச்சனில் வச்சுக்கிறாங்க, தென்மேற்கில் வச்சுக்கிறாங்க, அடுத்த ஈசானிய மூலையில் வச்சுக்கிறாங்க. ஸோ வடகிழக்கு பகுதி யாருமே வந்து பார்த்திங்கன்னா தென்மேற்கு பகுதியில் கம்பல்சரி வைக்காதீங்க. ஏன் அப்படின்னா அது பணம் வைக்கக்கூடிய இடம். ஏன்னா கேதோட எனர்ஜி தான் தென்மேற்கு. அதாவது சூரியன் வந்து வடமேற்கு பகுதியில் ஆரம்பிச்சோன்னா கடைசி எண்டு தான் கேது.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு பகுதியிலிருந்து சூரியனை போட்டிங்கன்னா சூரியன், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன், செவ்வாய், புதன், அடுத்தது வந்து குரு, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன், சனி, ராகு, கேது. இது வந்து எப்படி கால்குலேஷன் எடுக்குன்னு கேட்டிங்கன்னா கிழக்க இருக்கக்கூடிய சவரம் மேற்கே இருக்கக்கூடிய சவரம் அளவெடுத்து 9ஆல் வகுத்தீங்கன்னா தெரியும். அது வந்து பர்சன்டேஜ் பிரிக்கும் பொழுது உங்களுக்கு கேது எந்த பகுதியில் வருதோ அந்த பகுதியில் நம்ம சாமி போட்டால் வைக்கக்கூடாது. இவங்க எல்லாம் என்ன பண்ணுறாங்க, தென்மேற்கு பகுதியில் கொண்டு போய் தான் வச்சிடுறாங்க. அப்படி வச்சிங்கன்னா அந்த வீட்டில் வந்து உடனே பணத்தடைகளை ஏற்படுத்தும். சரிங்களா? ஏன்னா இப்போ நம்ம சாமி போட்டோ கொண்டு போய் அந்த இடத்துல வைப்போம். அப்போ வைக்கும் பொழுது என்ன பண்ணுவோம், நம்ம தீபம் போடுவோம், ஊதுபற்றி ஏற்றுவோம். ஆனால் நெருப்பு அந்த பகுதியில் கொண்டு போகக்கூடாது. அதுதான் பணத்தை சேமிக்கக்கூடிய பகுதி எதுன்னு கேட்டிங்கன்னா தென்மேற்கு. அந்த இடத்துல கொண்டு போய் நெருப்பு வைக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பணத்தடைகளை ஏற்படுத்தும். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அந்த வடகிழக்கு பகுதியில் வந்து வடமேற்கு பகுதியில் ஜன்னல் வைப்பது கிடையாது. ஏன்னா வடமேற்கு பகுதியில் கம்பல்சரி ஜன்னல் வைக்கணும். இப்படி தான் கோயம்புத்தூரில் ஒரு வீட்டுக்கு வாஸ்து பார்க்க போயிருந்தேன். அவர் என்ன பண்ண கேட்டீங்கன்னா 4-5 கோடி ரூபாய் பணம் வெளியில் கொடுத்து வரவே இல்லை. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா கொடுப்பட்ட பணம் திருப்பி வள்ளினாவே நம்ம வடமேற்கு பகுதியை போய் பார்க்கணும். அந்த வடமேற்கு பகுதியில் ஜன்னல் இல்லைன்னா கண்டிப்பாக பணம் திரும்பி ரிட்டர்ன் வராது. பல பேர் என்ன பண்ணுறாங்க கேட்டாங்கன்னா எப்பவுமே வாயு மூலையில் வந்து பாத்ரூம் போடணும், கழிப்பிட ரூம் அங்கே தான் வரும்னு சொல்லி அதை கட்டி என்ன பண்ணிடுறாங்க, மறைச்சிடுறாங்க. நீங்கள் அப்படி கட்டிட்டீங்கன்னா கண்டிப்பாக தடப்பு பணம் கண்டிப்பாக கொடுத்த பணம் திருப்பி வராது. அதே மாதிரி வீடு மத்திய பகுதி, மத்திய பகுதியில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மஸ்தானம்னு சொல்லுவாங்க. அந்த பகுதியில் என்ன பண்ணிடுறாங்க, நிறைய பேர் வந்து செவுரு வச்சு கட்டிடுறாங்க. அப்போ நீங்கள் கட்டும் பொழுதே பார்த்து தான் கட்டணும். அப்படி இப்போ செவுரு வச்சு அந்த பிரம்மஸ்தானம் கட்டிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட அந்த வீட்டில் வந்து தொடர்ந்து துர்மரணம் அடைஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா மத்தியங்கிறது வாஸ்து பகவானுடைய தொப்புள் பகுதி தான் அந்த பிரம்மஸ்தானம். இந்த இடத்துல நீங்கள் செவுரு வச்சுட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து அடிக்கடி பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் விபத்து வந்துக்கிட்டே இருக்கணும். இதை வந்து நீங்கள் பார்த்து தான் அதை நீங்கள் கட்டணும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வடகிழக்கு பகுதியில் நிறைய பேர் வந்து சாமி போட்டா வைக்கிறாங்க. இந்த வடகிழக்கு பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாமி போட்டை வச்சு கண்டிப்பாக வழிபாடு பண்ணீங்கன்னா அந்த வீட்டில் வந்து பெண்கள் தங்க மாட்டாங்க. சரிங்களா? அதனால் எக்கார்ந்து கொண்டு வடகிழக்கு பகுதியில் சாமி போட்டா வச்சு கும்பிடாதீங்க. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஆண் பகுதின்னு சொல்லுவாங்க. அதாவது வடகிழக்கு பகுதியும் அதே மாதிரி தென்மேற்கு பகுதி வந்து ஆண் பகுதி. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வடமேற்கு பகுதியும் அதே மாதிரி வந்து பார்த்தா தென்கிழக்கு பகுதியும் பெண் பகுதின்னு சொல்லுவாங்க. இந்த பகுதியில் வந்து நீங்கள் சாமி படம் வச்சு கும்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் மிகப்பெரிய பாதிப்பு கொடுக்க ஆரம்பிச்சிடும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் சாமி படம் எங்கே பூஜை அறை அமைக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து வடக்கு பகுதியிலிருந்து அதாவது வடக்கு பகுதி தெற்கு பகுதி சுவர் வரைக்கும் அளவு எடுத்துக்கணும். அதை எடுத்துட்டு 9ஆல் வகுத்து அந்த பாகத்தை குருவுக்கு, அதேமாரி குரு எந்த பாகத்தில் வருதுன்னு பார்த்து அந்த இடத்துல தான் நம்ம பூஜை அறை அமைக்க வேண்டும். அவ்வாறு அமைக்கும் பொழுது மட்டும்தான் மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். அந்த வீட்டில் தெய்வ கடாட்சம் இருக்க ஆரம்பிக்கும். நிறையா வீடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா சாமி போட்டால் நிறையா வச்சுருப்பாங்க. இப்படி தான் டி நகரில் ஒரு வீட்டில் வாஸ்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் வந்து 60 சாமி போட்டோக்கள் வச்சுருந்தாங்க. அப்போ நான் சொன்னேன், அவை வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் பாகதி கெட்டு போச்சு. மூன்றாம் பாகம் கெட்டு போச்சு அப்படின்னா அதிக சாமி படம் வச்சு வழிபாடு பண்ணக்கூடாது. அப்போ நான் சொன்னேன், இவங்க வீட்டில் இருந்து எடுத்துடுங்க, நிறைய சாமி போட்டோ எடுத்துடுங்க அப்படின்னு சொன்னேன். ஏன்னா அவங்க மூன்றாம் அதிபதி 12ல். அப்போ அந்த சாமி படத்தை எடுத்துட்டு ஒரு 7 போட்டோ 8 போட்டோ தான் வச்சு கும்பிட்டாங்க. அப்போ தான் அந்த வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க ஆரம்பிச்சு. ஏன்னா அன்னதனி அந்த வீட்டில் வந்து பெண்கள் வந்து எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க, ஒரே இடத்துலயே அமர்ந்துருந்தாங்க. ஏன்னா அவைகளுக்கு வந்து உடல்நிலை பாதிப்பு ஏற்பட்டிருந்தது. அப்போ நான் சொன்னேன், இந்த போட்டோலாம் நீங்கள் எடுத்துருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் கிடைக்கும் நினச்சேன். அதே மாதிரி எல்லா சாமி போட்டு எடுக்க ஆரம்பித்ததுக்கு அப்புறம் தான் அவங்க வீட்டில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் கிடைக்க ஆரம்பிச்சது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடுங்கிறது லக்னங்கிறது எதுன்னு கேட்டிங்கன்னா நிலவு வாசல். நம்ம வந்து பேரும் புகழ் கிடைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அடிக்கடி நிலவு வாசலை நம்ம எப்பவுமே சுத்தமாக வச்சுக்கணும். அதை நிலவு காலம் அடிக்கடி தொடச்சிக்கிட்டே இருக்கணும். ரெண்டாவது வந்து நமக்கு வருமானம் நிறைய வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சாப்பிடக்கூடிய டைனிங் டேபிள். அப்போ ரெண்டாம் பாவங்கிறது டைனிங் டேபிளை குறிக்கக்கூடியது. அந்த பாவத்தை நம்ம நன்றாக வைத்தால் நமக்கு வருமானம் வரும். அடுத்தது மூன்றாம் பாகம் எதுன்னு கேட்டிங்கன்னா புக்ஸு வைக்கக்கூடியது, அலமாரி வைக்கக்கூடியங்கிறது மூன்றாம் பாவத்தை குறிக்கக்கூடியது. இப்போ நம்ம ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்தில் ஒரு ரெண்டாம் இட தனக்காரன் வந்து உட்காந்துருந்தா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அலமாரியை சுத்தம் பண்ணுறது, புக்ஸ் எடுத்து அடுக்கிறது, இந்த மாதிரி அடிக்கடி செய்யும் பொழுது நமக்கு நிறைய வருமானம் வர ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி வீடுங்கிறதுல நாலாம் பாவங்கிறது சோபாவை குறிக்கக்கூடியது. இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 14ஆம் அதிபதி ஒரு நாலாம் பாவத்தில் உட்காந்துருக்கும் போது அந்த சோபாவை அடிக்கடி துடைக்கிறது, க்ளீன் பண்ணுறது, இந்த மாதிரி வச்சுக்கிட்டே இருந்தால் அந்த 11ஆம் அதிபதி செயல்பட ஆரம்பிச்சிடும். அழகாக நமக்கு லாபம் கிடைப்பதற்காக வாய்ப்பு இருக்குது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடங்கிறது டிவியை குறிக்கக்கூடியது. அப்போது ஒரு ஏழாம் அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாம் இடத்துல இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு திருமணம் நடக்கணும், அல்ல கணவன் மனைவிக்கு ஒற்றுமை வரணும் அப்படின்னா ஏழாம் பாவத்தில் இருக்க ஐந்தாம் பாவத்தில் டிவி அடிக்கடி துடைக்கிறது அல்லது வேறு டிவி மாற்றி வைப்பது, இந்த மாதிரி பண்ணும்பொழுது ஐந்தாம் பாவம் செயல்பட ஆரம்பிச்சிடும். ஆறாம் பாவங்கிறது எதுன்னு கேட்டிங்கன்னா சேமிக்க வைக்கக்கூடியது, மருந்து மாத்திரை வைக்கக்கூடியதான் ஆறாம் பாவத்தை குறிக்கக்கூடியது. அதே ஏழாம் பாவங்கிறது பெட்ரூமை குறிக்கக்கூடியது. அதே மாதிரி எட்டாம் பாவங்கிறது நம்மளோட வீட்டினுடைய கழிப்பறையை குறிக்கக்கூடிய பாவம். அப்போது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி 8ல் இருக்கும்போது கழிப்பறை ரொம்ப சுத்தம் படுத்தும் போது நமக்கு பேரு புகழ் அதிர்ஷ்டம் இதெல்லாம் கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ வீட்டிலையும் இப்படி நம்ம இயக்க வேண்டும். ஒன்பதாம் பாவங்கிறது பூஜை அறையை குறிக்கக்கூடியது.
அப்போ நம்ம பூஜை அறையை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் அதிபதி 9ல இருந்துன்னு வச்சுங்களேன். அப்போ ஒரு காரியத்தை நாம் போகும்பொழுது வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையை விளக்கேற்றி வழிபாடு பண்ணுவது, பூஜை ரொம்ப சுத்தப்படுத்திட்டு போகும்பொழுது கண்டிப்பாக அது உங்களுக்கு செயல்பட ஆரம்பிச்சிடும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் இடம்ங்கிறது வந்து நம்ம தொழிலுக்காக பயன்படுத்தக்கூடிய பாவம். அப்போ அந்த பாவத்தை நம்ம ஜாமானம் வைக்கக்கூடிய, ஒரு வேலைக்கு போயிட்டு வந்து ஜாமானம் வைப்பது, டூல்ஸ் வைக்கக்கூடியதான் 10ஆம் பாவத்தை குறிக்கக்கூடிய பாவம். அப்போ நம்ம அந்த இடத்தில் வந்து சுத்தம் பண்ணுறது, அந்த பொருட்களை அடுக்கி வைப்பது, இந்த மாதிரி பயன்படுத்து தொழில் நன்றாக நமக்கு நடக்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி 11ஆம் பாவங்கிறது நம்ம வீட்டில் வந்து சேமிப்பை குறிக்கக்கூடியது, பணத்தை சேமிக்க வைக்கக்கூடியதான் 12ஆம் பாவத்தை குறிக்கக்கூடியது. அதே மாதிரி வீட்டினுடைய தரை பாகங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 12ஆம் பாவத்தை குறிக்கக்கூடியது. இப்படி நாம் ஒரு கிரகம் அதில் இருந்தாலும் நம்ம அந்த இடத்தை பயன்படுத்தும் போது நம்ம மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அந்த படிக்கட்டு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீட்டில் உடையும். ஒரு வீட்டில் வந்து படிக்கட்டு அப்படிங்கிறது சனி பகவானை குறிக்கக்கூடியது, அது ரேவதி நட்சத்திரத்தை குறிக்கக்கூடியது. இப்போ ஒரு படிக்கட்டு உடையுது அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு காலில் பிரச்சனை வருதுன்னு அர்த்தம். சார் இப்போ திடீர்னு படிக்கட்டி உடஞ்சிருச்சு என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டால் இதுக்கு கோயில் வழிபாடு இருக்குது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருக்கொள்ளிக்காடு இருக்கக்கூடிய சனீஸ்வரன் கோவில், அந்த கோயிலுக்கு போய் இப்போ நம்ம படிக்கட்டில் உடையுது அப்படின்னா நீங்கள் அந்த கோயிலுக்கு போயிட்டு வரும்போது இதில் இருக்கக்கூடிய பாதிப்பு எதுவும் நமக்கு வராது. அதே மாதிரி வந்தால் இப்படி நீங்கள் ஒவ்வொரு பகுதி நம்ம வீட்டில் இடியுது அப்படின்னா கண்டிப்பாக அது நம்ம வீட்டில் உடல் ரீதியான பிரச்சனை வரப்போகுதுன்னு அர்த்தம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கிச்சனில் வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த பாத்திரத்தை கழுவாமல் போட்டுட்டு இருப்பாங்க. ஏன்னா பாத்திரத்தில் இருக்கக்கூடிய அழுக்கு தண்ணி போடக்கூடியது கேதோட எனர்ஜி. இந்த தண்ணி அடிக்கடி அடைப்பட்டது அப்படின்னா அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக காரிய தடைகளை ஏற்படுத்தும். அப்போ நீங்கள் எப்பொழுதும் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணிகள் அடைக்காமல் பார்த்து வச்சுக்கணும், சரிங்களா? இந்த மாதிரி நம்ம வீட்டில் பயன்படுத்தினீங்கன்னா மிகப்பெரிய செல்வத்தை அதிகரிக்கும், சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் இயக்கங்க, வாழ்வில் நிச்சயம் முன்னேற்றம் கிடைக்க ஆரம்பிச்சிடும். என்னுடைய செல் நம்பர் 98 657 57 189. இதுவரைக்கும் பேச வாய்ப்பு கொடுத்த பிரபந்த குழு நிர்வாகி வல்லரசு தினேசர் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பான முறையில் திருச்செங்கோடு வாஸ்து ஜோதிடர் செந்தில்குமார் ஐயா அவர்கள் சொற்பொழிவாற்றியுள்ளார். அவர்களை பாராட்டி பொன்னாடை போற்றி கௌரவிக்குமாறு பொருளாளர் முருகானந்தம் ஐயா அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.